விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஆகவே இன்றைய நாளிலும் கூட நிறைய விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. உலக நடப்பா இருக்கலாம், உள்ளூர் நடப்பா இருக்கலாம், அரசியல் நகர்வுகளா இருக்கலாம் என எல்லாமே பரபரப்பு அதிகம் மிக்க நிலையத்தனை கொண்டிருக்கிறது.
ம்.
பங்களாதேஷை பொறுத்தவரையில மிக அதிக பரபரப்பு. அங்கே பிரதமர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலைமைக்கு உள்ளாயிட்டார். இப்ப அவர் அநேகமா இந்தியாவில் இருக்கிறார் என்றுதான் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
ம். இந்தியாவில் தான் இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ராணுவம் ஆட்சியை கைப்பற்றியிருப்பதாக ராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார். இன்னும் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த இடங்களிலே தங்கியிருப்பதாகவும் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் வாயிலாக அறிய கிடைத்திருக்கிறது.
இலங்கையில் எப்படி நடந்ததோ அதே போன்றுதான் அங்கேயும் நடந்தது.
அதே போன்று
இலங்கையில் ஒரு ஜனாதிபதி எப்படி வெளியேற்றப்பட்டாரோ அதே போன்றுதான் அங்கேயும் அந்த நாட்டினுடைய பிரதமர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய உத்தியோகபூர்வமான வாசஸ்தலத்துக்குள் சென்றவர்கள் இலங்கையில் எப்படி நடந்து கொண்டார்களோ அதே போன்றுதான் அங்கேயும் செய்தார்கள்.
ம்.
ஆகவே இலங்கையை பார்த்து அவர்களும் இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து செய்தார்களோ தெரியல.
ம்.
அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு எதிராக ஏற்பட்ட அந்த எதிர்ப்பை அடுத்து அவர்கள் தங்களுடைய கடுமையான போராட்டங்களை ஆரம்பித்தார்கள்.
<laughs>
எத்தனை அடக்குமுறைகள் இருந்தாலும் அதை தாண்டி போராடினார்கள்.
ம்.
அதாவது இந்த வெளியில வரக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு சட்டங்கள் அறிவிக்கப்பட்டாலும் கூட வந்தார்கள்.
ம்.
இந்த மாதிரி ஒரு கடுமையான போராட்டம் இப்போது அந்த நாட்டினுடைய ஆட்சி நீங்கள் சொன்னது போன்று இராணுவத்தின் வசம் சென்றிருக்கிறது. அவர்கள் ஒரு நிலையான ஒரு இடைக்கால ஆட்சி அமைக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள்.
ம்.
இப்ப நாங்கள் ரோட்ல போகும்போது சில வாகனங்கள் போகும் டிலான், அந்த வாகனம் போனால் எதிரே என்ன இருக்குன்னு தெரியாத அளவுக்கு புகையை காக்கிட்டு போயிடும்.
ம்.
நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த கொழும்பு பெருநகரத்துல கூட நாங்கள் எவ்வளவு வாகனங்களை பார்க்கிறோம்.
ஆமா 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 ஆமா.
இத்தனை போலீசார் இருக்கிற இடத்துல, என்ன இவ்வளவு மக்கள் இருக்கிற இடத்துல என்றார்கள்டா புகை மண்டலமாக மாறிடும்.
ம்.
என்ன அந்த வாகனங்கள் ஒழுங்கா பராமரிக்கிறது கிடையாது.
ம்.
இப்ப பாருங்கள், புதிய ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இலங்கையில 58 லட்சம் வாகனங்கள்ல 20% வாகனங்கள் புகை பரிசோதனையில தோல்வி அடைந்திருக்கான்.
ம்.
அதாவது
ஆனாலும் அந்த புகை பரிசோதனை நேரங்கள்லையும் சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
அதுல தோல்வி அடைந்தது இத்தனை இருக்கண்டா பாருங்களேன். நீங்க அப்படி வழங்குறதுன்றதை நீங்க வேற கதை. மற்றது சரியா நடந்ததுலேயே சர்டிபிகேட்டா கிடைச்சதுலேயே கூட 58 லட்சம் வாகனங்கள்ல 20% வாகனங்கள் புகை பரிசோதனையில தோல்வி அடைந்திருக்கும்.
அப்படியே வழங்குறாங்க பாருங்க.
அப்ப பாருங்கள் எந்த அளவுக்கு புகையை கக்கி செல்கின்ற வாகனங்கள் வீதியில
ம். சுற்றுப்புற சூழலுக்கு எவ்வளவு ஒரு இது என்ன பாதிப்பு.
நோய்கள் ஏற்படும், பாதிப்பு ஏற்படும்.
ஆமா ஆமா ஆமா.
ஆகவே இந்த வாகன உரிமையாளர்கள் தயவு செய்து உங்களை பற்றி மட்டும் யோசிக்க வேண்டாம். நீங்க உள்ள இருக்கிறீங்க, புகையை வெளியில வெளிப்படுத்துறீங்கன்றதுக்காக மட்டும் நீங்க நினைக்க கூடாதுன்னு. உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று மற்றவர்களுக்கு எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுகின்றன, மற்றவர்கள் பற்றி சிந்திக்க வேண்டும்.
ம். ஜெர்மனை பொறுத்தவரையில் ஜெர்மனில் 15 வயது சிறுவனுக்கு 8.5 ஆண்டுகள் பாத்தீங்கன்னு சொன்னா சிறை தண்டனை அளித்து தீர்ப்பளித்திருக்கிறது நீதிமன்றம். என்ன காரணம் என்று சொன்னா, தனது பள்ளி மாணவன் சக மாணவனை 15 வயது அந்த மாணவன் சுட்டுக் கொண்டிருக்கிறான், துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து 14, அவர் இத்தாலி நாட்டைச் சேர்ந்தவர். அதுக்கு பிறகு தெரியும் தானே எங்க சிறுவர்கள் என்று சொன்னா உடனடியாகவே சிறை தண்டனைகள் கிடைக்காது. கடந்த ஆண்டு தான் நடந்த சம்பவம். அதுக்கு பிறகு அவர் சார்பாக வாதிட்ட சட்டத்தரணிகள் திட்டமிட்டு கொலை செய்யவில்லை என்று வாதிட்டார்கள். அரசு தரப்பு சட்டத்தரணிகள் அவன் திட்டமிட்டே கொலை செய்தான் எனவும் சொல்லியிருந்தாங்க, கூறியிருந்தாங்க. இப்போது ஒட்டுமொத்தத்தில் நீதிபதி அந்த சிறுவனுக்கு 8.5 ஆண்டுகள் தண்டனை, சிறை தண்டனை அளித்து தீர்ப்பு வழங்கி இருக்கிறார்.
ம்.
சரி, அங்க இந்த துப்பாக்கி கலாச்சாரம் எல்லாம் சிம்பிள் தானே என்ன?
சரி, இப்போ நல்ல சிம்பிளான விஷயமா இருக்கிறது சாதாரணமாக. என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல, வெளிநாடுகளை பொறுத்தவரையில துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் இப்ப அதிகமாக காணப்படுகிறது.
ம். அதான் அதான்.
சிறுவர்கள் இப்படித்தான் விளையாட்டுத்தனமாக செஞ்சிருப்பாங்க என்ன?
ம். ஆனா உண்மையில சிறுவர்களுக்கு பொதுவாக இந்த மாதிரியான தண்டனைகள் வழங்கப்படுறது குறைவா இருக்கும். நன்னடத்தைக்காக அனுப்புவார்கள். ஆனா இந்த குற்றத்தை மிக ஒரு பாரிய குற்றமாக கருதி இப்படி ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது.
8.5 ஆண்டுகள். சரி, கனடா போறதுக்காக நிறைய பேர் அம்பிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதுலேயும் இந்த ஒரு கும்பலை வந்து கைது செய்திருக்கிறாங்க. பல மில்லியன் கணக்கான காசும் கைப்பற்றப்பட்டிருக்கு.
ஓ.
அவங்க எல்லாம் கோட் ஷூட்லாம் போட்டு தான் வராங்களா?
பாருங்களேன், செய்யற வேலையில டைய கட்டி கொண்டு செய்யற அட்டகாசங்கள் என்ன?
அதானே. இப்ப இவ்வாறு பண மோசடியில் ஈடுபட்ட நபர் ஒருத்தரை கைது செஞ்சிருக்காங்க.
ம்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகமும் சொல்லி இருக்கு, இது பற்றி அவதானமாக இருக்க சொல்லி, மக்கள் அவதானமாக இருக்க சொல்லி.
ம்.
இப்ப இந்த கனடாக்கு அனுப்புற ஃபீவர் வந்து காய்ச்சல் வந்து இன்னும் நின்ற பாடு இல்லை, அதிகரித்து காணப்படுறது.
நின்ற பாடில்லை.
இன்னும் நிறைய பேர் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
ம். படாத பாடுபட்டாலும் இந்த விஷயத்துல நின்ற பாடில்லை. இப்ப பாருங்கள், இதுல மிக முக்கியமா இன்னொன்று என்னன்னா, ஏமாறாதே மற்றவரையும் ஏமாற்றாதே.
ஓ
இப்ப இதுல ஏமாறியவர்கள் பிழையானவர்களா அல்லது ஏமாற்றியவர்கள் பிழையானவர்களா?
ம்
இப்படி இருக்குதானே, ஏமாற்றப்பட்டவர்களா அல்லது ஏமாற்றியவர்களா பிழை என்று சொல்லி பார்க்கும்போது உண்மையிலே ஏமாறுதலும் ஒரு பிழைதான். என்ன, ஏன் ஏமாறுறீங்க?
ம் ஏன் அவங்கள்ட்ட போயிட்டு காசை கொடுத்து ஏமாறுறீங்க?
ஓ, ஏன் ஏமாறுறீங்க? அதுதானே. என்ன, ஸோ எங்களுக்கு கண்ட ஒரு பகுத்தறிவு இருக்கு, நாங்கள் யோசிக்கணும்.
ஆசைதான், ஆசைதான்.
இல்ல, இப்படி ஆசை யாரா காட்டினாலும் இது நடைமுறைக்கு சாத்தியமானதா?
எங்கட தகுதி தராதரம் பார்க்கணும். அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சரி, எல்லாரும் வெளிக்கிட்டு போறோம் அப்படின்னாலும் நாங்களும் வெளிக்கிட்டு போயிடலாமா?
சரி,
இல்லை தானே?
அதுதானே அதுதானே. இப்ப பாருங்கள், இந்த கேம்ஸ் ஆஃப் த்ரோன்ஸ்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சி தொடர் மிக பிரபலமானது. ஆங்கில தொலைக்காட்சியில வெளிநாடுகள்ல எல்லாரும் அநேகமா விரும்பி பார்க்கிற ஒரு தொலைக்காட்சி தொடராகத்தான் இருக்கிறது இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ் என்ற இந்த தொலைக்காட்சி தொடர். சரியா?
ம்
இது வந்து என்னென்றால், இதுல ஒரு கதாபாத்திரம் இருக்கு. அந்த கதாபாத்திரம் மிக பிரபலமான கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்தோட பேர் கலீசி.
கலிசி என்ற பெயர் இருப்பதன் காரணத்தால்
ஒரு பிள்ளைக்கு பாஸ்போர்ட் கிடைக்கல.
6 வயது சிறுமிக்கு விடுமுறையை கழிக்க போறதுக்காக பாரிஸுக்கு போறதுக்கு இருந்தவங்க போல இருக்குன்னு, எனவே பாஸ்போர்ட் கொடுக்க மறந்துட்டாங்களாம்.
இங்கிலாந்துல இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் ரிஜெக்டட் என்று வந்திருக்கிறது. காரணம் என்னன்னு தேடி பார்க்கும்போது உங்கள் பிள்ளைக்கு பெயர் கலீசி என்று வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கலீசி என்ற பெயர் இந்த தொலைக்காட்சி தொடரில் பயன்படுத்தப்பட்ட கதாபாத்திரத்தின் பெயராக இருக்கிறது. உங்களுக்கு பாஸ்போர்ட் வேண்டும் என்றால் நீங்கள் அந்த தொலைக்காட்சி தொடருடைய தயாரிப்பாளர் இயக்குநரை சந்தித்து அவர்களிடம் மறுப்பு அதாவது அனுமதியை வழங்குகிறோம் என்று சொல்லி ஒரு ஆட்சேபனை இல்லை என்ற ஒரு கடிதத்தை வாங்கி வாருங்கள் என்று தாயிடம் சொல்ல, தாய்க்கு வேதனை, இது என்ன கொடுமை.
என்ன கொடுமை சரவணா, கலிசி என்ற பேர் என்ற பிள்ளைக்கு வச்சது பெருங்குத்தமா போயிட்டா அப்படின்னு சொல்லி
அப்படி என்ன நீங்க வைக்கும் போதே வைக்க விடாம இருந்திருக்கலாம் கேட்டிருக்கிறாங்க.
அந்த அந்த டைம்ல நீங்க பிறப்பு சான்றிதழ் தந்திருக்க கூடாதானே அந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
அதுதானே, அதான் கேட்டிருக்கிறாங்க. அந்த தாய் கேட்டிருக்கிறா, ஏன் நீங்க அப்பவே எங்களுக்கு தராம இருக்கலாம் அப்படி.
பாத்தீங்களா? தெரியும், என் ஃப்ரெண்ட் தான் அவங்க கொன்சலிட்டா. இங்கிலாந்து தான், இங்கிலாந்து.
இங்கிலாந்து ஆகவே இப்போ தாய் அதுக்கப்புறம் என்ன செய்தான்னு சொன்னா, அந்த அம்மா சமூக ஊடகங்கள்ல தன்னுடைய அந்த கவலையை பதிவு செய்திருக்கின்றார். அதுக்கு பிறகு எல்லாருடைய கவனத்தையும் அது ஈர்த்திருக்கிறது.
ம்.
வைரலாக இருக்கிறது அந்த போஸ்ட். பிறகு இங்கிலாந்துல பாஸ்போர்ட் ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணி கூப்பிட்டுருக்கிறாங்க. மன்னிக்கவும், உங்களை அப்படி கவலைப்பட வச்சதுக்கு நாங்கள் கவலை அடைகிறோம், வருந்துகிறோம்.
ம்.
உங்களுக்கான பாஸ்போர்ட் வேலைகள், உங்களோட பிள்ளைக்கான பாஸ்போர்ட் வேலைகளை நாங்கள் செய்கிறோம், தருவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம். நீங்க போயிட்டு வாங்க, பாரிஸுக்கு போயிட்டு உங்களோட விடுமுறையை கழியுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.